சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
டயானா கமகே வழக்கிலிருந்து விலகிய நீதிபதிகள். இலங்கை கடத்தொழிலாளர்கள் ஒருபோதும் வன்முறையை விரும்பவில்லை, அன்னராசா தெரிவிப்பு. தரமற்ற உணவுகள் பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளில் சோதனை. வெல்கல பகுதியில் வெடிப்பொருட்களுடன் நால்வர் கைது. ஜாலில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் போலீசார் விசாரணை. எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகை மற்றும் பண மோசடி முகாமையாளருக்கு விளக்கமறியல். முள்ளி பொத்தானையில் தாய்மகள் மீது கத்தி குத்து தப்பிக்க முயன்றவர் கைது. வவுனியாவில் அனாதை நாய்களுக்கு வாழ்வளிக்க முயன்ற பெண் கிராமவாசிகள் எதிர்ப்பு.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே வழக்கிலிருந்து இரண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் விலகியுள்ளனர்.
டயானா கமகே நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக கூறி வெலிகம மாநகர சபையின் முன்னாள் தலைவர் ட்ரோகன் ஜெய விக்ரமவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நேற்று பிரதி பத்மன் சூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது இந்த மனுக்களை பரிசீலனை செய்வதிலிருந்து தாம் விலகிக் கொள்வதாக சம்பந்தப்பட்ட பெஞ்சின் அங்கத்தவர் நீதிபதிகளாக கடமையாற்றிய குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோர் அறிவித்துள்ளனர். அதன்படி இந்த மனுவை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் திகதியை நிர்ணயம் செய்தது.
வேலையற்ற பட்டதாரிகளுக்கான கட்டாய ஒன்று கூடல் யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் உள்ள திருமறை கலாம் மன்ற மண்டபத்தில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளது.
வடமாகாணத்தில் காணப்படுகின்ற அனைத்து வெற்றிடங்களையும் நிரப்பும் நோக்கில் வடமாகாண ஆளுநரிடம் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு அமைவாக இச்செயல் திட்டத்தை விரைவாக முன்னெடுக்கும் நோக்கிலும் ஜனாதிபதியை நேரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பை ஆளுநர் பெற்றுத்தர உறுதி கூறியமையாலும் நமது ஏற்பாடுகளை விரைவாக முன்னெடுக்க வேண்டிய கடமை எங்களிடம் உள்ளது. அதனால் முக்கிய தீர்மானங்களை திட்டமிடுவதற்காக வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஆகிய உங்களை தவறாது கலந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
பாடசாலைகள் மற்றும் மருத்துவமனை சிற்றுண்டிச்சாலைகளில் வழங்கப்படும் உணவின் தரமற்ற நிலை குறித்த பொதுமக்களின் முறைப்பாடுகளை அடுத்து பொது சுகாதார ஆய்வாளர்கள் நாடு முழுவதும் தீவிர சோதனைகளை ஆரம்பித்துள்ளதாக பொது சுகாதார ஒன்றியத்தின் தலைவர் உபுல் ரோகண தெரிவித்துள்ளார்.
குறித்த சிற்றுண்டிச்சாலைகளில் வழங்கப்படும் உணவின் தரம் பற்றி பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொள்கை வழிகாட்டுதலின் கீழ் அதிக சர்க்கரை, அதிக உப்பு மற்றும் அதிக கொழுப்புள்ள உணவுகளை கட்டுப்படுத்தவும் அத்துடன் நொறுக்கு தீனிகளை அகற்றவும் பாடசாலை சிற்றுண்டியகங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகள் இருந்த போதிலும் அவை புறக்கணிக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று உபுல் ரோகண சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளில் சிற்றுண்டியகங்களில் தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டால் அது தொடர்பில் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு ஏழு ஒன்று எட்டு என்ற எண்ணுக்கு முறைப்பாடுகளை தெரிவிக்குமாறு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது.
இலங்கை கடற்றொழிலாளர்கள் ஒருபோதும் வன்முறையை விரும்பவில்லை என அகில இலங்கை கடற்றொழிலாளர் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய இலங்கை கடத்தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக டெல்லியில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தாததன் விளைவாக இன்று ஒரு கடற்படை வீரரின் உயிர் பிரிந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இன்றைய ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாகவும், அந்த மீனவர் பிரச்சினையிலே நேற்றைய தினம் இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழப்பிற்கு இலங்கை இந்திய அரசாங்கங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இலங்கை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவிட்டதுக்கு பிற்பாடு தொடர்ந்து வடக்கு கடற்றொழிலாளர்கள் தங்களுடைய பிரச்சனையை வலியுறுத்தி வந்தாலும் கூட கடந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலாம் ஆண்டுகளிலே, குறிப்பாக இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், ரணில் விக்ரமசிங்காவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வடக்கு கடற்றொழிலாளர்கள் கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் பெறுமதியானது. இந்த கடற்றொழிலாளர்கள் வன்முறையவோ உயிர் பிரிவையதோ விரும்பவில்லை என்றும் ராஜதந்திர ரீதியிலே இதற்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்குமாறு நாங்கள் வலியுறுத்தி வந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதியே டில்லியிலே எட்டப்பட்ட தீர்மானத்தை இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்தாததன் விளைவாகத்தான் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்திருக்கின்றது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து கிறிஸ் சில்வர்வுட் விலகியுள்ளார்.
தனிப்பட்ட காரணங்களால் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்து கிறிஸ் சில்வர்வுட் தனது பதவி விலகல் கடிதத்தை இலங்கை கிரிக்கெட் நிர்வாகத்திடம் வழங்கியுள்ளார். குறித்த கடிதத்தில் சர்வதேச பயிற்சியாளராக இருப்பது என எனக்கு வாய்ப்பு வழங்கிய அன்பானவர்களிடமிருந்து நீண்ட காலத்திற்கு விலகியிருக்க வேண்டும். நான் இப்போது வீடு திரும்புவதற்கும் குடும்பத்தினருடன் ஒன்றாக சில உன்னதமான நேரத்தை செலவிடுவதற்கும் நேரம் வந்துவிட்டது. இலங்கையில் நான் இருந்த காலத்தில் எனக்கு ஆதரவளித்து வீரர்கள், பயிற்சியாளர்கள், அரை ஊழியர்கள் மற்றும் இலங்கை கிரிக்கெட் நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். உங்களின் ஆதரவு இல்லாமல் எந்த வெற்றியும் சாத்தியமில்லை. இலங்கை கிரிக்கெட்டின் ஒரு அங்கமாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைக்குரிய விடயமாகும். மேலும் நான் பல இனிமையான நினைவுகளை இங்கிருந்து எடுத்து செல்வேன் என கூறியுள்ளார்.
தமிழகத்தின் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் விசைப்படகில் பதினெட்டு வயதிற்கு கீழுள்ள எட்டு சிறார்கள் தொழிலாளர்களாக பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
படகு உரிமையாளர்களுக்கு தலா இருபதாயிரம் அபராதம் விதித்ததுடன் அரசு வழங்கும் மானிய டீசல் மற்றும் மீன்பிடி அனுமதிச் சீட்டு ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடும் வழக்கில் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்படும் ராமேஸ்வரம் விசைப்படகுகளில் சிறார்கள் கைது செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் உத்தரவின் பேரில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீன்பிடி படகுகளில் சிறார்கள் மீன்பிடி தொழிலில் பயன்படுத்தப்படுகின்றார்களா என்பது குறித்து மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர், தொழிலாளர் நல வாரியம் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் கூட்டாக திடீர் சோதனை நடத்தினர். அப்போது நேற்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று இன்று காலை கரை திரும்பிய எட்டு மீன்பிடி படகுகளில் எட்டு சிறார்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இந்த நிலையில் விசைப்படகின் உரிமையாளர்களுக்கு தலா இருபதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டு தமிழக அரசால் வழங்கப்படும் மீன்பிடி அனுமதி சீட்டு மற்றும் மானிய டீசல் இந்த வழக்கு முடியும் வரை ரத்து செய்யப்படுவதாக மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அப்துல் காதர் ஜெயராணி உத்தரவிட்டுள்ளார்.
ஹசலக்க போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலிகட பகுதியில் வெடிபொருட்களுடன் நான்கு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கசலுக்கு போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்களுடன் இந்த வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு கிலோ அமோனியம் தூள், ஐநூற்றி ஐம்பது கிராம், நூற்றி பதினாறு சென்டிமீட்டர் நீளமான நூல் மற்றும் மூன்று டெட்டனேட்டர்கள் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஏழு, ஐம்பது மற்றும் அறுபது வயதுடைய மினிபே பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரியவந்துள்ளது. மகாவலி கங்கையில் மீன்களை பிடிப்பதற்காக சந்தேக நபர்கள் இந்த வெடிப்பொருட்களை கொண்டு வந்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நுவரெலியா பிரதான பஸ் தரிப்பிடத்தில் உள்ள பொதுமலசல கூடத்தில் இருந்து இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர்.
நேற்று இரவு நுவரேலியா பிளக்பூல் பகுதியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரின் சடலமும் இன்றைய தினம் ஆரியபுர பொகவந்தலாவையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய ஒருவரின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். நேற்றைய தினம் மலசலகூடத்தில் இருந்து முதியவரின் உறவினர்களால் சடலம் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து நுவரெலியா மரண விசாரணை அதிகாரியின் உத்தரவின் பேரில் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் விசர் நாய் கடிக்கு இலக்கான நான்கு வயது சிறுமி ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
குமாரசாமிபுரம் கிளிநொச்சியை சேர்ந்த நான்கு வயதான சிறுமி விசர்நாய் கடிக்கு இலக்கான நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் உடுவில் தெற்கு பிள்ளையார் கோயில் அருகே உள்ள காணியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றிருக்கலாம் என கருதப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் உரிமையாளர் இனங்காணப்படாத நிலையில் காணி உரிமையாளரால் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த சுன்னாகம் போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
சுமார் எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகை மற்றும் பணத்தை மோசடி செய்த முகாமையாளர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஹட்டன் மல்லிகைப்பூ சந்தி பகுதியில் தனியார் தங்க நகை அடகு கடை ஒன்றில் பணிபுரிந்த முகாமையாளர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்றைய தினம் ஹட்டன் நீதவான் எம் பரூக்தீனிடம் ஆஜர்படுத்திய பின்னர் அவரை ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர் அடகு கடையின் முகாமையாளராக பல வருடங்களாக கடமையாற்றி வந்ததாகவும் அடகு கடையின் உரிமையாளர் மூன்று மாதங்களுக்கு வெளிநாட்டிற்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய நிலையில் அடகு கடையில் அடகு வைக்கப்பட்ட நகைகள் மற்றும் பணத்தை சோதனையிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அடகு கடையில் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் பணம் காணாமல் போயிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அடகு கடையின் உரிமையாளர் முகாமையாளருக்கு எதிராக ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவில் முறைப்பாடு செய்திருந்தார். இதற்கமையவே சந்தேக நபரான முகாமையாளர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
முள்ளிப்பொத்தானையில் தாய் மற்றும் மகள் மீது கத்திக்குத்து நடாத்தி பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஈச்சநகர் பகுதியில் தாய் மற்றும் மகளை கத்தியால் தாக்கிவிட்டு பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்றவரை தம்பலகாமம் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இக்குறித்த சம்பவத்தில் தாக்குதல் நடாத்திய குடும்பஸ்தர் ஒருவரையே போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு தாக்குதலுக்குள்ளான தாய் மகள் ஆகிய இருவரும் பலத்த காயங்களுக்குள்ளாகிய நிலையில் தாய் மட்டக்களப்பு பொது வைத்தியசாலைக்கும் மகள் கந்தளாய் தள வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, ஈச்சநகர் பகுதியில் குறித்த தாயிடம் கடனுக்கு பணம் வாங்கிய நிலையில் அதனை மீளப் பெறுவதற்காக தாக்குதல் தாரியின் கையடக்க தொலைபேசி திருத்த கடைக்கு சென்று கேட்டுள்ளார். இதனை பொருட்படுத்தாது உரிய தாயின் வீட்டிற்கு சென்று கத்திக்குத்து தாக்குதலை நடாத்திவிட்டு தப்புவதற்காக முகத்தை மூடி ஹவாயா அணிந்து வெளியே தப்பித்துக் கொள்ள முயற்சித்த நிலையிலேயே மூதூரை பிறப்பிடமாகவும் ஈச்சநகர் பகுதியில் திருமணம் செய்து வசித்து வந்த நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவ இடத்திற்கு தம்பலகாமம் போலீசார் சென்று உரிய தாக்குதலை மேற்கொண்ட நபரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஹீரஷகல கிராம சபை அதிகாரி ஒருவர் பெண்ணொருவரிடம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த அதிகாரியை நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ஹீரசகல கிராம சேவை பிரிவில் வசிக்கும் பெண்ணொருவர் குறித்த பிரதேசத்தில் கடமையாற்றும் கிராம சேவை அதிகாரி தன்னிடம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கேட்டதாக முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதனையடுத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழு குறித்த பிரதேசத்திற்கு சென்று கிராம உத்தியோகத்தர் அலுவலக வளாகத்தில் பணம் கொடுத்த போது அவரை கைது செய்துள்ளனர். முறைப்பாடு செய்த பெண்ணின் மகனின் வீட்டிற்கு மின்சாரம் வழங்கிய சம்பவம் தொடர்பில் கிராம அதிகாரி இந்த பணத்தை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
வவுனியாவில் அனாதை நாய்களுக்கு வாழ்வளிக்க முயன்ற பெண்ணிற்கு எதிராக கிராமவாசிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
புலம்பெயர்ந்து நோர்வே நாட்டில் வசிக்கும் பெண்மணி ஒருவர் வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் அவரது காணி ஒன்றில் வீதியில் உள்ள கட்டாக்காளி நாய்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட நாய்களை ஒன்றிணைத்து சுகாதார ரீதியாக பராமரிப்பதற்கென நாய்கள் காப்பகம் ஒன்றை அமைக்கும் முயற்சியை மேற்கொண்டுள்ளார். இவரது குறித்த காப்பகத்தில் தற்போது நாற்பத்தி இரண்டு கட்டாக்காளி நாய்களை பராமரித்து வருவதுடன் அதற்கான கட்டட பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் குறித்த காப்பகத்தின் அமைவிடத்தை சுற்றிலும் மக்கள் வசிக்கும் பகுதியாக காணப்படுவதால் அயலவர்கள் இந்த காப்பகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இன்றைய தினம் குறித்த நாய்கள் காப்பகத்திற்கு எதிராக உள்ளூர் கிராமவாசிகள் சிலர் போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள இருந்த நிலையில் போலீசார் தலையிட்டு போராட்டத்தை தடுத்து நிறுத்தியிருந்தனர். காப்பகத்தை சுகாதார ரீதியாகவும் உகந்த சட்ட ரீதியான முறையில் அனுமதியை பெற்று நடாத்த கோரியும் மழை காலங்களில் காப்பகத்தினால் அயலில் துர்நாற்றம் வீசக்கூடும் எனவும் நாய்களை கழுவும் நீரினால் தமக்கு சுகாதார சீர்கேடுகள் இடம்பெறும் எனவும் அயலவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதேவேளை காப்பகத்தின் உரிமையாளர் காப்பகத்தை உரிய முறைப்படி சட்ட ரீதியாகவும் சுகாதார பிரிவினரின் அனுமதி பெறவும் சில கால அவகாசம் தேவை எனவும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கின்றார். இதனையடுத்து போலீசார் மேலதிகமாக நாய்களை காப்பகத்திற்கு கொண்டு வருவதற்கு முன்னர் உரிய அனுமதியை பெற்று தொடர்ந்து நடாத்துமாறு அறிவுரை வழங்கியிருந்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.